சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்று நாம் திருவிளையாடல் புராணத்தில் பார்க்க இருப்பது மாபாதகம் தீர்த்த படலம். மாபாதகம் தீர்த்த படலம் இறைவனான சோமசுந்தரர் தந்தையை கொன்றதால் மகனுக்கு மகாபாதகமான பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கி அவனுக்கு நற்கதி அளித்ததை பற்றி குறிப்பிடுகிறது. மாபாதகம் தீர்த்த படலம் திருவிளையாடல் புராணத்தின் கூடல் காண்டத்தில் 26வது படலமாக அமைந்துள்ளது. இளைஞன் செய்த தவறுகளால் ஏற்பட்ட துன்பங்கள், இளைஞனின் மீதான இறைவனின் கருணை மற்றும் கருணைக்காக சிவபெருமான் உமை அம்மைக்கு அளித்த விளக்கம் ஆகியவை இப்படலத்தில் விளக்கப்பட்டுள்ளன. இனி இப்படலத்தை நாம் விரிவாக பார்க்கலாம். குலோத்துங்க பாண்டியன் மதுரையை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்த காலத்தில் அவந்தி நகரில் வேதியர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் ஒழுக்க சீலராகவும் முறையான வாழ்வினை உடையவராகவும் இருந்தார். அவருக்கு ரதியை போன்ற அழகான மனைவியும் இருந்தாள். அவர்களுக்கு மகன் ஒருவன் பிறந்தான். அவன் துர்க்குணம் மற்றும் கெட்ட நடத்தைகள் உடையவனாக இருந்தான். தன்னுடைய பெற்றோர்களிடம் இருந்த செல்வத்தை கவர்ந்து சென்று விலைமகளிரிடம் கொடுத்து சிற்றின்பம் அனுபவித்து வந்தான். ஒரு கட்டத்தில் மகனுடைய கெட்ட நடத்தையால் அவர்களிடம் இருந்த செல்வ வளம் குன்றவே அவர்கள் குடிசைக்கு வந்தனர். விலைமகளிருக்கு கொடுக்க செல்வமின்றி அவன் சிற்றின்பத்திற்காக தனது தாயை நிர்பந்தித்து பணம் கேட்டான். இதனை அறிந்த அவனுடைய தந்தை தன்னுடைய ஊழ்வினை மகன் வடிவில் வந்து வருந்துவதாக எண்ணி மிகவும் வருந்தினார். தாயை நிர்பந்தித்ததால் தந்தை அவனை கண்டித்தார். இதனை விரும்பாத அவன் தந்தை என்றும் பாராமல் தந்தையை கொன்றான். பிறகு தனது தாயையும் கை கொள்ளும் அளவு பொருளையும் எடுத்துக்கொண்டு கற்கள் நிறைந்த காட்டின் வழியே சென்றான். அப்பொழுது அங்கிருந்த கொள்ளையர்கள் மகனிடமிருந்த பொருளையும் தாயையும் கவர்ந்து சென்றனர். வேதியனாகிய தந்தையை கொன்றதால் மகனுக்கு மாபாதகம் என்கிற பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தது. அதனால் அவன் உடல் மெலிந்து நோய்வாய்ப்பட்டதோடு மனதளவிலும் பெரிதும் பாதிப்படைந்து அங்கும் இங்குமாக சுற்றித் திரிந்தான். இறுதியில் சொக்கநாதர் குடிக்கொண்டிருக்கும் மதுரை அம்பதியை அடைந்தான். அங்கு அவன் கோவிலின் அருகே செய்வது அறியாக திகைத்து நின்று கொண்டிருந்தான். அங்கே இறைவனான சொக்கநாதர் வேடுவனாகவும் மீனாட்சியம்மை வேடுவச்சியாகவும் வடிவம் கொண்டு சூதாடி கொண்டிருந்தனர். அப்போது இறைவனார் அம்மையிடம் இளைஞனான மாபாதகனையும் அவன் செய்த தவறுகள் குறித்தும் கூறினார். பின்னர் இறைவர் அம்மையிடம் கள்ளுண்ணலும் சிற்றின்பம் துய்த்தலும் அறிவை கெடுக்கும். இவற்றில் கள்ளானது உண்டால் மட்டுமே அறிவினை கெடுக்கும். ஆனால் சிற்றின்பமோ எண்ணுதலும் பார்த்தலும் கேட்டலும் ஆகியவை தலையில் கொடிய விஷம் போல பரவி அறிவினை கெடுத்துவிடும். முறையற்ற சிற்றின்பம் கொலைக்கு காரணமாகியும் விடும். இறுதியில் அழிவினை கொடுக்கும் என்று கூறினார்.
பின்னர் நோய்வாய்ப்பட்ட இளைஞனிடம் சென்ற இறைவன் வேடுவனாக இருந்து இறைவன், இளைஞனே, உனக்கு ஏன் இப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டது என்று கேட்டார். வேடுவன் கேட்டதும் அவ்விளைஞன் தன்னுடைய தவறுகளையெல்லாம் எடுத்து கூறி அவற்றிற்காக அழுதான். இறைவனிடம் இவ்வாறு அழுவதைக் கண்ட கருணை கொண்ட இறைவன், சரி, நீ படும் துன்பத்திற்கு நான் ஒரு தீர்வு கூறுகிறேன், கேட்பாயா என்று கேட்டார். அவன் என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன், என்னுடைய பிரம்மகத்தி தோஷம் போனால் போதும் என்று இறைவனிடம் அழுதான். நீ கையால் பிச்சை எடுத்து தினமும் ஒரு பொழுது மட்டும் உண்ண வேண்டும். சிவன் அடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். சூரியன் உதிப்பதற்கு முன்பே எழுந்து பசுக்களுக்கு அருகம்புல் கொடுத்து பொற்றாமரை குளத்தின் திருக்கோவிலில் தினமும் அங்க பிரதட்சணமும் செய்ய வேண்டும். இவ்வாறு நீ செய்து வந்தால் உன்னுடைய பிரம்மகத்தி பழி நீங்கும் என்று அருளினார். இதனை கேட்டுக்கொண்டிருந்த உமை அம்மையாகிய வேடுவச்சி இறைவனாரிடம், ஐயனே, உலகில் நல்லோர்கள் எத்தனையோ பேர்கள் உள்ளனர். அவர்களுக்கு தாங்கள் அருள் புரியாது இத்தகைய மாபாதகத்தை செய்த இந்த பாவிக்கு அருள் புரிவது ஏனோ என்று கேட்டார். அதற்கு இறைவனார், நல்லவர்கள் இப்பூமியில் நன்றாக வாழ வேண்டும் எனில் கெட்டவர்கள் திருந்த வேண்டும். மாபாதகம் புரிந்த இவ்விளைஞன் இன்றைக்கு அதற்குரிய தண்டனையும் அனுபவித்து அதனை தீர்க்க வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறான். அவனையும் காப்பாற்றி நல்வழிப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் அவனுக்கு நான் அருள் புரிந்தேன் என்று விளக்கம் கூறினார். அதற்கு உமையம்மை, தங்களுடைய திருவிளையாடலை புரிந்து கொள்பவர் யார்? ஆட்டுபவரும் ஆட்டுவிப்பவரும் தாங்களே என்று கூறினார். பின்னர் இருவரும் மறைந்தருளினர். இளைஞனும் இறைவனான வேடுவர் சொன்னபடி நடந்து வந்தான். சில நாட்களில் அவனுடைய பாவங்கள் நீங்கியதால் நோய் நீங்க பெற்றான். பின் அந்த இளைஞன் ஒழுக்கமானவனாக மாறி சிவ சிந்தையுடன் வாழ்ந்து இறுதியில் இறைவனின் திருவடியை அடைந்தான். முறையற்ற செயல் கொலைக்கு காரணமாகி இறுதியில் அழிவினை தரும் என்பதை இப்படலம் கூறும் கருத்தும் ஆகும். மாபாதகம் தீர்த்த இந்த 26ஆம் திருவிளையாடலை தினமும் பயபக்தியுடன் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் நற்குணங்கள் வளரும், பிரம்மகத்தி தொலையும், அகால மரணம் சம்பவிக்காது, எல்லா நன்மைகளும் கிட்டும். இனி அடுத்த படலம் அங்கம் வெட்டின படலம். திருச்சிற்றம்பலம்.